பிரியமானவர்களே, அன்பர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். சந்தோஷமா இருக்கீங்களா பிரியமானவர்களே? உங்க ஆவி ரொம்ப டவுனா இருக்குதா? சோர்ந்து போயிருக்கீங்களா? நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்களா? ஆவியானவர் அழகான வசனத்தோடு உங்களை சந்திக்க வருகிறார். பாருங்கள், இரண்டு பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும். பிரியமானவர்களே, இருதயத்துல இருள் கவ்வி இருக்குதா? வேதனை இருள், கவலை அப்படிங்கிற அந்த இருள் கவ்வி இருக்குதா? நம்ம எதை பார்க்கணுமா? எதை பார்க்கணுமா? விளக்கு போன்ற தீர்க்க தரிசன வசனம் உங்களுக்கு நேரா ஒரு நாள் கடந்து வந்துச்சுல, விளக்கு மாறி ஒரு வசனம் உங்க வாழ்க்கையில ஒளி வந்துரும் அப்படின்னு சொல்லி நீங்க நம்புனீங்கல்ல, ஒரு வார்த்தை தேவன் ஒரு தீர்க்கதரிசி மூலமோ அல்லது சொப்பனத்தின் மூலமோ அல்லது வேத வசனத்தின் மூலமோ இடைப்பட்டு உங்களோடு பேசினார் அல்லவா? அந்த வசனம் அது விளக்கு போன்ற வசனம் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. இருளான ஸ்தலத்துல வெளிச்சத்தை கொண்டு வருகிற விளக்கை போன்ற அந்த வசனத்தை நம்ம கவனிச்சு பார்க்கணுமா? மறுபடி ஞாபகத்துக்கு கொண்டு வாங்க. எல்லாமே சூழ்நிலை பதட்டத்தை உண்டு பண்ணலாம். ஐயோ நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி கவலையோடு அடுத்து செய்யத்தக்க காரியத்தை நீங்க அறியாம இருக்கீங்களா? பிரியமானவர்களே, இருள் மறைஞ்சி வெளிச்சம் உங்க வாழ்க்கையில உதிக்கிற வரைக்கும் அது கட்டாயம் உதிக்கும். அருணோதயம் உங்க வாழ்க்கையில வரும். அது வரைக்கும் விளக்கு மாதிரி இருளான உங்க ஆவியில விளக்கு மாதிரி இருக்கிற நீங்க நம்பி இருக்கிற அந்த தீர்க்க தரிசன வசனத்தை இன்னைக்கு ஞாபகப்படுத்துங்க அப்படின்னு கர்த்தருடைய ஆவியானவர் பேசிக்கொண்டிருக்கிறார். அந்த தீர்க்க தரிசன வசனத்தை நீங்க நோக்கி பாருங்க. நிச்சயமா வார்த்தை பொய் சொல்லாது. வானமும் பூமி அழிந்து போனாலும் என் வார்த்தை அழியாது அப்படி எழுதப்பட்டு இருக்கிறதே. நம்புங்க பிரியமானவர்களே, உங்க நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாகவே முடிவு உண்டு. ஆதலால் உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? அன்பின் பரலோக தகப்பனே, அருமையான நல்ல ரட்சகா, ஆவியானவரே, அன்பான தெய்வமே, ஒரு நாள் எங்களோடு பேசுனீங்களப்பா உங்க வார்த்தையின் மூலம், வசனத்தின் மூலம். அப்பா, அந்த வார்த்தையை அன்னைக்கு மறுபடியும் நாங்க நினைவு கூறுகிறோம். திக்கற்ற நிலைமையில, நம்பிக்கை இழந்த சூழ்நிலையில மறுபடியும் அதை ஞாபகப்படுத்தி விளக்கு போன்ற அந்த வசனத்தை ஒருபோதும் அழியாது அப்படின்னு நாங்க நம்பி அந்த வசனத்தை மறுபடியும் நினைவு கூறுவது மாத்திரமல்ல, அதை எங்க வாழ்வாய் மாற்றிக்கொள்ள அப்பா மாற்றி கொடுக்க நீர் உண்மையுள்ளவர்னு நம்புறோம்ப்பா. நீர் உண்மையுள்ளவர்னு நம்புறோம். எங்களுடைய நம்பிக்கை வீண் போகாதபடி ஐயா உம்முடைய வசனத்தை உறுதிப்படுத்தும், எங்க வாழ்க்கையில உறுதிப்படுத்தும் நாதா. அப்படியே நீர் சொன்ன வார்த்தையின்படி காரியங்களை செய்து முடியும். இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.